அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ், C N H Charles என்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்றீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலிக்குள் வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையுடன் அமோக வெற்றியை ஈட்டியுள்ளது. அந்த வகையில் எமது வலிகாமம் வடக்கு மக்களுக்கு குறிப்பாக இதுவரை விடுவிக்கப்படாத பலாலி, myliddy, kadduvan, Vasavilan போன்ற பிரதேச மக்களிடம் உங்கள் காணிகள் வீதிகள் விடுவிக்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கியிருந்தனர். அந்த வகையில் அதற்கு முன்னோட்டமாக வசாவிளான் அச்சுவேலி வீதி ஒரு நல்ல சமீட்சையின் எடுத்துக்காட்டாக மக்களின் பாவனைக்கு விடுவிக்கப்பட்டது. மகிழ்ச்சி. அந்த வகையில் வலிகாமம் வடக்கு மக்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. அந்த வகையில் இந்த வெற்றியை எமது வலிகாமம் வடக்கு மக்கள் எவ்வாறு பார்க்கின்றார்கள், அவர்களுடைய கருத்து மனநிலை என்ன என்பதை பதிவு செய்தேன். அந்த வகையில் அதற்கு முன்னர் என்னுடைய C N H Charles என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
மக்களும் நல்ல ஆதரவு தந்திருக்கிறார்கள். அந்த ஆதரவை நீங்கள் பயன்படுத்தி மக்களுக்கு நீங்கள் நல்லா செய்யணும் என்று சொல்லி நாங்கள் நம்புகின்றோம்.
இந்த ஜனாதிபதியும் இதுவரை காலமும் தர வலிமையாலே வந்ததான சரித்திரமே இல்லை.
வாக்குறுதிகளை நிறைவேற்றும் பட்சத்தில் எதிர்காலத்தில் மேலும் வடக்கு மக்கள் இந்த அரசோட கைகோத்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
சொந்த காணி, உறுதி காணி உள்ள அனைவரையும் தாங்கள் கொண்டு மேல் குடியேற்றுவோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள்.
தலைவர் போய் சொன்ன அரசியல் இதை சரியான முறையில் அவற்றை வழியில கடைப்பிடிச்சு நேர்மையாக நடந்திருந்தால் இன்றைக்கு தமிழ் மக்கள் முழு பேரும் ஒட்டுமொத்தமாக கிடைச்சிருக்கும்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். நான் தற்போது விற்கப்பட்டுள்ள வசாவிளான் தோலகட்டி பகுதியிலேயே நிற்கின்றேன். அந்த வகையில் இங்கே வந்தபோது எதிர்பாராத விதமாக பலாலி மண்ணின் மைந்தன், சமூக சேவகர், பல அமைப்புகளில் இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் குணசேகரன் அண்ணன் அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையிலே இந்த தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி எவ்வாறு மக்கள் பார்க்கின்றார்கள், எவ்வாறு மக்கள் அதனை கொண்டாடுகின்றார்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் குணசேகரன் அண்ணன்.
வணக்கம் வணக்கம். நான் மார்க்கண்டு குணசேகரன். நான் பலாலி.
பலாலியில் புறப்படமாக கொண்டவன். நாங்கள் பலாலியிலிருந்து இடம்பெயர்ந்து இப்போ முப்பத்தி நாலு வருடத்தை தாண்டி முப்பத்தஞ்சு வருடங்களை அண்மித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்கள் இடத்துக்கு போக இன்னும் முடிவு கிடைக்கவில்லை. நாம் பல பல கட்சிகளுடன் பல தமிழ் எம்பிமார் பல கட்சி பிரமுகரை எல்லாம் போய் எமது விடுதலைக்காக நாங்கள் போய் சந்தித்து இதோ விடுகிறோம் இதோ விடுகிறோம் எங்களை பலப்படுத்துங்கள் என்றெல்லாம் சொல்லி எங்களை ஏமாற்றி விட்டார்கள். தற்போது தேசிய தேசிய மக்கள் கட்சி ஊடாக நாங்கள் போய் அவர்களை சந்தித்து எங்கள் நில விடுவிப்பு வலிகாமம் வடக்கு பிரதேசத்தை விடுவிக்க சம்பந்தமாக கதைத்து இரண்டு கூட்டங்கள் மாவட்ட அமைப்பாளர் தோழர் சந்திரசேகரம் அவர்களை சந்தித்து அவரின் மூலமாக எங்கள் மக்களை அவர்கள் அவர் சந்தித்து நாங்கள் கேட்டு கொண்டிருந்தது இணங்கவும் எங்கள் பலாலி அருள் தந்தையர்களான தேவராஜா பாதர், சுதர்சன் பாதர் அவர்கள் கேட்டு இணங்க எலெக்ஷனுக்கு முன்னுக்கு எங்களுக்கு ஒரு சிறிய சம சமஸ்தியை காட்ட வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வசாவிளான் சந்தியால் இந்த சோழகட்டி அச்சுவேலி போடுறதுக்கான பாதையை அவர் உடனடியாக செய்து தந்திருக்கிறார்.
மக்கள் கட்சி சுதர்சன் பாதர் சமைச்சு
எலெக்ஷன் முடிஞ்ச பின்பு வலிகாமம் வடக்கில் உள்ள சொந்த காணி உறுதி காணி உள்ள அனைவரையும் தாங்கள் கொண்டு மேல் குடியேற்றுவோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். முதற்கண் எமது ஜனாதிபதி அவர்களுக்கு முதற்கண் நமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இப்போது எலெக்ஷன் நடந்து இப்போ அதில் எம்பியாக தெரிவு செய்த எம்பிமார்களுக்கும் அதுக்கு சப்போர்ட் பண்ணின மக்களுக்கும் முதற்கண் நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு இதுவரையிலும் எந்த ஜனாதிபதியும் தரவழி பாதையால் வந்த சரித்திரமே இல்லை. அவர்கள் வந்து ஹெலியில் பிளேனிலே வந்து ஹெலியில் தான் அந்த கூட்ட மைதானத்துக்கு வருவார்கள். ஆனால் அனு தோழர் அனுரா அவர்கள் கொழும்பிலிருந்து வவுனியால் கூட்டம் நடத்தி பின்பு யாழ்ப்பாணம் வரும்போது தரவழியாலே வாகனத்தில் வந்து வாகனம் பெரிய பாதுகாப்பும் இல்லை ஒன்றுமில்லை, மூன்றே மூன்று வாகனத்தில் வந்தார்கள். வரும்போது வா வீதி தடைகளை பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறார். முக்கியமாக அனு ஆனையிறவு, மற்ற எழுதுவட்டுவாள், மற்றது மாங்குளம், அதே போல இந்தியால சங்குப்பட்டியால் போற அப்படியெல்லாம் தடைகள் இருந்த ராணுவ காவலர்கள் உடனடியாக தான் வந்த பாதையில் இருந்த இதுகள் எல்லாத்தையும் உடனடியாக அகற்றியுள்ளார். அதுக்கு முதற்கண் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஜனாதிபதியும் இதுவரை காலமும் தரை வலிமையாலே வந்ததான சரித்திரமே இல்லை. எங்களுக்கு முதல் முதலாக மக்கள் ஜனாதிபதி, மக்களின் ஜனாதிபதியாக வந்து பாசவூரிலே எங்களுக்கு நாங்கள் கேட்டு கேட்காத சில சில இதுகளை தான் தனது பேச்சால் சொல்லியிருக்கிறார். முதல் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் என்றும், வலிகாமம் வடக்கோ விடுபடாத பிரதேசத்தில் இருக்கும் தனியார் காணிகளை மீள் குடியேற்றுவேன் என்று சொல்லியும் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். அவர் சொன்ன வாக்குறுதி தன்னை தனது கட்சி ஆட்சிக்கு வந்தால் பதவி ஏற்ற பின் தான் முதல் கட்டமாக இந்த இடங்களை விடுவிப்பேன் என்று சொல்லி, இப்போ நான் நின்று கதைப்பது ஒட்டா கொட்டாப்புலத்தில் இருக்கின்ற ஜெயிலர் கடை என்னும் குறிப்பிட்ட இடத்தில்தான் என்று கதைத்துக் கொண்டிருக்கிறேன். அதிலும் நான் நான் இன்னும் கொஞ்ச தூரம் போனால் பலாலி வரும். அவர் வாக்குறுதி நிறைவேறும் என்று நினைக்கின்றேன். ஆகையால் அவற்ற கட்சிக்கு நாங்கள் விசுவாசமாக நன்றி கடன் பட்டவராயிருப்போம். இன்னும் எங்களை மீள் குடியேற்றினால் இது இந்த அஞ்சு வருடம் இல்லை, இன்னும் ஐந்து வருஷங்கள். சுருக்கமாக சொன்னால் தமிழகத்திலே முதலமைச்சர் எம்ஜிஆர் முதலமைச்சராக வந்தபோது அவரை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கருணாநிதியால் அசைக்க முடியவில்லை. அதே போலத்தான் இவரும் ஒரு ஒரு போராளியா இருந்து கட்சியை வளர்த்து அவருக்கு சென்று இன்றைக்கு ஒரு ஒரு பலம் வாய்ந்த மூன்றில் இரண்டு பங்கு பலத்துடன் இன்றைக்கு ஆட்சி அமைக்கிறார். அதே போல எங்கள் இரண்டாவது கூட்டத்தில் விமல் ரத்நாயக்கா என்ற ஒரு ஒரு பிரமுகர் வந்தார். அவர் தேசிய மக்கள் கட்சியின் ஒரு நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஒரு செயலாளர்.
முக்கிய
அவரும் அன்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்து சென்றிருக்கிறார், உங்கள் நிலத்தை நாங்கள் கூடிய விரைவில் விடுவிப்போம் என்று.
முடிவிப்போம்.
ஆகையால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதிக்கும் புதிய எம்பிமார்களுக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டவராகவும், ஆகையால் எங்களை விரைவில் எங்கள் இடத்தில் கொண்டே குடியமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா?
நம்பிக்கை இருந்தபடியாத்தான் முதல் கட்டமாக நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்காக இந்த வசாவிளான் சந்தியால் இன்றைக்கு அச்சுவேலிக்கு நாங்கள் எல்லாம் இதை பா பார்த்தா தெரியும். இந்த ரோட்டால் எல்லாம் பொதுமக்கள் ஒரு மிக சந்தோஷமாக சென்று வரக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி நாங்களும் எங்கள் பலாலிக்கு பலாலியால் காங்கேசன்துறை பருத்தித்துறைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல நிலைமை வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி.
என்னுடைய பேர் செல்வநாயகம்.
பலாலி கிழக்கு மருதடி.
மற்ற இந்த தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் வெற்றி, அந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த வெற்றியை
எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்தவரையில பொதுவாக தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே வெற்றியை தமிழ் மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கின்ற இதுதான் தமிழ் மக்கள் கூடுதலாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தேவையில்ல எங்களோட பிரதேசம் விடுபடணும் முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனைடா அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். எவ்வளவு காலமாக சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களை விடுதலை செய்ய வேணும். மற்றது இந்த போத வசதியோடு சம்பந்தப்பட்ட தடுக்க வேணும். மற்ற அந்த பால்வெட்டு குரூப்புகள் எல்லாம் தடுக்க வேணும். என்னென்னு என்ன அதில் தான் பெரிய குரூப் சிஐடி நினைச்சா அரசாங்கம் நினைச்சா உடனடியாக அதெல்லாம் தடை செய்யலாம். மற்றது அவற்றை எங்களுக்கு சொன்ன வாக்குறுதியை செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்டா அவர் இளம்பெயர், அவரும் ஒரு போராளியாக இருந்தவர். எங்களை போராட்டங்களை பற்றி அவருக்கு விளங்கும். அவற்றை அரசியல் கைதிகளும் இப்போ அவையன்ற அரசியல் கைதிகளும் கைதிகளாக இருக்கணும். அப்போ அவருக்கு சகலதும் விளங்கும். எல்லாரும் செய்வார்ன்ற நம்பிக்கையெல்லாம் எங்களோட தமிழ் மக்கள் இந்த முறை எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு போட இல்லை. எங்களோட தமிழ் கட்சி எல்லாம் ஒரு கேவலம் கட்ட நிலையில இருக்குது. என்னென்னு சொன்னா அவர்கள் ஒற்றுமை இல்லை, புரிஞ்சு புரிஞ்சு போய் நிற்கணும். இருநூற்றி தொண்ணூறு பேருக்கு பயிர்றாண்டா எத்தனையோ பயிர்றது. அவர்துல இங்க போனார், தமிழகம் வேண்டி கொண்டு வாரண்டு ஜப்பான் ஜீப்பை வேண்டி கொண்டு வந்து ஓடி திரிஞ்சு போட்டு போட்டார். சரியோ, அடுத்த போச்சினம். இப்ப என்னண்டா வாரங்களை வேண்டி வந்து பெற்ற சீட்டுகளை வேண்டி கொண்டு வந்து வச்சுக்கொண்டு பேசாம நிக்கணும், பொக்கெட் வழியை வச்சுக்கொண்டு. அப்ப நாங்கள் தான் பேக்காட்டுப்பட்டார்கள். இவ்வளவு காலம் நம்பி ஓட்டு போட்டிருந்தாங்க. ஏன் தலைவர் மாதிரி ஒரு ஆள் வலிக்கிட்டு தான் தானே வலிக்கிட்டா இன்றைக்கு இந்த இதுக்கு நீ என்ன ஆதரவுன்றது. தலைவர் மாதிரி போராட வேண்டாம். போராட சொல்லி நாங்கள் கேட்கல. தலைவர் போய் சொன்ன அரசியல் இதை சரியான முறையில் அவற்றை வழியில கடைப்பிடிச்சு நேர்மையாக நடந்திருந்தால் இன்றைக்கு தமிழ் மக்கள் முழு பேரும் ஒட்டுமொத்தமாக கிடைச்சிருக்கும். அவை செய்த ஊழலும் அவை செய்த இதானும் தான் இன்றைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கிறோம் நாங்கள். அன்றைக்கு ஒருத்தர் டக்குலக்கு பற்றி பேசுகிறார், அங்க ஒரு கோடீஸ்வரன் கப்பல் ஓடினவராம். அவரெல்லாம் அரசியல்வாதியை வச்சு உழைக்கிறதுக்கு வலிக்கிட்டார். இல்லைன்னா இருபத்தெட்டு கோடி டக்ளஸை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டக்ளஸை வச்சு அவர் உழைச்சார். திரும்ப அங்கே பிடிச்சவர் ஏன் அங்கிட்ட போகணும்? டக்ளஸோட பழைய அங்கே அங்கே கொண்டு கோடிக்கணக்கில் செலவழிச்சு பிடிச்சிருக்கு. அவர் பெரிய இதாக கதை இருக்கிறார். ஆனா அவரே ஊழல், அவரே ஒரு அரசியல்வாதியை கொண்டு உருவாக்கி தான் அதை விட்டு உழைச்சால் ஒழிய இருபத்தெட்டு கோடி டக்ளஸ் கொடுத்திருந்தா நூறு கோடி அவர் உழைச்சிருக்கும். அப்படித்தான் நடைமுறை இருக்கு. ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு இதை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையில் அந்த வழியை ஒன்றும் எங்களே சரி, எங்களுக்கு அவன் நேர்ம வழியில வாழணும். அவன் நாங்கள் ஆதரிப்போம், அவங்களுக்கு போட்டு போடுவோம். நான் மட்டுமில்லை, எங்களோட தமிழ் மக்களாகிய நாங்கள் நேற்று சிறிதளம் சொன்னார் ஒரு வசனம், தாங்க தமிழ் மக்கள் தங்களை இந்த ஒரு பாடம் படிப்பிக்கணும்னு நினைச்சு படிப்பிக்கணும். அது உண்மைதான், படிப்பிக்கணும்னு நினைச்சே படிப்பிக்கணும். இந்த படிப்போட திருந்தவன் திருந்தி ஒரு நல்ல வழிக்கு நல்ல ஒரு வழிக்கு வர வேணும். இந்த அர்ஜுனா வலிக்கிட்டோம். அர்ஜுனா ஹாஸ்பிட்டலோட நின்றிருந்தால் இன்றைக்கு முழு போட்டும் அர்ஜுனா கிடைச்சிருக்கும். அர்ஜுனா அங்கேயோடி இங்கேயோடி வடிவேலு இந்த நாடகம் நடிச்சு இதால தான் இன்றைக்கு இந்த நிலைமையில அர்ஜுனா வந்து அப்படின்னு கிடைச்சிடுது. தென்மராட்சி செய்த உதவியால அவர் இனியும் அந்த உள்ள கதைகளை விட்டுட்டு ஒழுங்கான கதை வச்சு நேர்மையான வழியில போனால் அவரை அனுசரிக்கும் ஜனங்கள் அவருக்கு அடுத்த இதில் பெரும்பாலான இதை கிடைக்கும். ஆனா இப்போ ஒரு வழியில கதைகள் அப்படி இப்படி போச்சுன்னா அவர் கீழே விழான் போவாரோடையும் மேலே மேலே வர மாட்டேன். எவ்வளவு இருந்தாலும் எந்த ஒரு நாளும் ஒரு சம்பளம் தலைவன் வழியில தலைவன் எந்த வழியில போனானோ அதே வழியில அதே கடைப்பிடிச்சு போராட சொல்லி நாங்கள் கேட்கல. ஆயிரத்தி அவற்றை கொள்கை கடைப்பிடிச்சு ஒருத்தன் வந்தான்னா அவன் தான் முதல் தமிழர்கிட்ட போர்டு முழுக்க அவனுக்கு தான் கிடைக்கும்.
மற்றது ஐயா, இந்த வழிபட காணியல் விடுவிக்கப்படும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
நாங்கள் வந்து அவர் இப்போ ஒரு ஐக்கிய இந்த ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ளவர் வந்து மீட்டிங் வச்சவர். அவர் நான் கேட்டிருந்தேன், நான் தான் கேட்டேன் நான் அவரோட அவர் நான் கேட்டிருந்தேன், எங்களுக்கு தேவை காணி விடுவிக்க வேணும், முதல்ல அந்த ரோட்டு கிளியர் பண்ணணும், நாங்கள் போக்குவரத்து சரியாக கஷ்டப்படணும், பலாலில இருந்து அச்சுவேலி போய் தான் பஸ் வர வேணும், அச்சுவேலிக்கு அவர் ஆட்டோ ஓடணும்னா முன்னூற்றம்பது ரூபா கொடுக்க வேணும், முன்னூற்றம்பதுலேருந்து எழுநூறு மட்டும், பின்னுக்கு இருக்கிற எழுநூறு ஐம்பது எழுநூறு கொடுக்கணும், நாங்கள் முன்னுக்கு இருக்கிறோம்னா முன்னூற்றம்பது ரூபா. அதே நேரத்துல பஸ்ஸுக்கு நூற்றி இருபது ரூபா யாழ்ப்பாணம் போறதுக்கு. நாங்கள் ஏதாவது ஒரு பஸ் ஓடிச்சுன்னா நாங்கள் நூற்றி இருபது ரூபா கொடுத்து போடுவோம், வேணும் அவ்வளோ மிச்சம் தானே எங்களுக்கு. இப்போ நாங்களும் அவ்வளோ துன்பப்பட்டு கொண்டிருக்கோம். நாங்கள் எங்களை கேட்டு இந்த ரோட்டை முடிவிச்சு அம்மன் கோயிலையும் முடிவிச்சு மற்றது எங்களை அரசியல் கைதிகள் காணிகள் இவ்வளவு தான் விடுவிக்க சொல்லி அவரோட நேரடியாக காய்ச்சி நான் ராணுவ தளத்தை எடுக்க சொல்லி அது அவை யோசிச்சு அவை எடுக்க வேண்டிய முடிவு, அது அவையோட அவைந்த இது. மற்ற விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை செய்யலாம். பலாரியை பொறுத்த ராணுவம் பல பழைய தளம் தான் ராணுவ தளம் இருக்கு, மிச்சமெல்லாம் அங்காலான் இருக்கு, இப்போ வசாவலான் இருக்கு.
மிச்சமெல்லாம் வெறும் காணியா தான் இருக்கு, பத்தியா இருக்கு.
வெறுங்காணியா தான் தோட்டம் செய்யணும், வெறுங்காணியா இருக்கு. இல்லை பிரேயத்துல போர்டருக்கு சும்மா மினி கேம்பல் இந்த சென்ட்ரி கேம்பல் இருக்கு, மற்றபடி அங்கே ஒரு தடையும் இல்லை, அதுக்கு தேவையில்லை, அதை விடலாம்.
வணக்கம் அண்ணன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி குறித்து நீங்கள் ஒரு வழி வடக்கை சேர்ந்த நீங்களானு இப்போ பரவாயில்லையா உங்களோட சொந்த இடம்.
ஆமாம்,
அந்த வகையில் இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உண்மையிலே இந்த தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி என்றது நாட்டின் எதிர்காலத்தின் நன்மை கருதி வடக்கு மக்களும் தெற்கு மக்களும் இனமத பேதமின்றி இந்த நாட்டின் நன்மைக்காண்டி வாக்களிச்சிருக்கேன் என்று சொல்ல வேணும். முக்கியமாக வடக்கு மக்கள் வந்து வாக்களித்ததின் நோக்கம் வந்து வடக்கு மக்கள் கடந்த காலத்தில் யுத்தத்தால் பல்வேறு வழிகளில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மக்களுடைய வாழ்விடங்களை வந்து உயர் பாதுகாப்பு வலயங்களாக ஆகப்பட்ட இருக்கின்றது. தற்போதும் அந்த காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது. அதற்குள் இருக்கின்ற முக்கியமான வீதிகள் குறிப்பாக பலாலி வீதி, அச்சுவேலி தெல்லிப்பளை வீதி, ஏனைய காங்கேசன்துறை வீதி போன்ற முக்கிய வீதிகள் இன்னமும் விடுவிக்கப்படாத நிலையிலே காணப்படுகின்றது. எனவே இந்த மக்கள் வந்து இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருப்பது என்ற நோக்கம் இந்த கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து மக்களுக்கு ஒரு நிம்மதியான எதிர்காலத்தில் நாட்டில் ஒற்றுமையும் சமாதானமும் கட்டியெழுப்பப்படுறதுக்கான ஒரு முன்னோடியாகவே இந்த வெற்றியை பார்க்க வேண்டியிருக்கின்றது. மக்களுடைய இந்த கனவு வீண் போகக்கூடாது என்பதுதான் அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நன்றி. தற்போது நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு மக்கள் கணிசமான அளவு வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். இனி எதிர்காலத்திலே உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நடக்க இருக்கின்றது. எனவே மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதத்திலே இந்த அரசானது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் பட்சத்தில் எதிர்காலத்தில் மேலும் வடக்கு மக்கள் இந்த அரசோட கைகோத்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அரசானது மக்களுக்கு தேர்தலுக்கு முன்னுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எதிர்வரும் தேர்தல்கள் நடைபெறுவதற்கு முன்னுக்கே ஒரு முக்கியமான நிகழ்வாக இந்த வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது அவசியமாகும். எனவே மக்கள் சார்பில் இந்த கோரிக்கை இந்த அரசிடம் நாங்கள் விடுக்கின்றோம். நன்றி.
வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் வெற்றி, இந்த வெற்றியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களோட மனநிலை என்ன சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு தெரியும் தானே, புதிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறார்கள் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம்னு சொல்லி. அப்போ அதை நாங்கள் விரும்புகின்றோம். மக்கள் நல்ல ஆதரவு புதிய அரசாங்கத்துக்கு தந்திருக்குது. அதை அதை பயன்படுத்தி மக்களுடைய காணி இப்போ அந்த வசாவிளான் பின்பக்க வீதிகள் விட்டிருக்கணும். அது மாதிரி அறிஞ்ச எங்களை பலாலி ஏர்போர்ட்டு இடங்கள் இருக்கின்றது. அங்கால இடங்கள் மயிலிட்டியோ அங்கால இடங்கள் விட விட காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகளை புது அரசாங்கம் விட்டுன்னு சொன்னால் மக்கள் மீள் குடியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மக்களும் நல்ல ஆதரவு தந்திருக்கிறார்கள். அந்த ஆதரவை நீங்கள் பயன்படுத்தி மக்களுக்கு நீங்கள் நல்லா செய்யணும்னு சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். உங்களை எதிர்பார்க்கின்றோம், செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் மக்களுக்கு செஞ்சால் நாங்கள் நல்ல சந்தோஷம் அடைவோம். நம்ம மக்கள் இல்லை மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லா இடங்களையும் விடாத பாதைகளை நீங்கள் தொடர்ந்திருந்தால் மக்களுக்கு போக்குவரத்துக்கும் இன்னும் வசதி வசதியாக இருக்கும் என்று நான் சொல்லுகின்றேன் உங்களுக்கு.